அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ராசிக்காரங்களை பார்க்கும்போது ரொம்ப ஒழுக்கமானவங்க, அதே மாதிரி ரொம்ப நம்பிக்கையானவங்க, பொறுமை, விடாமுயற்சி இதெல்லாம் நிறைய இருக்கும். கடினமான உழைப்பாளிகளாக இவங்க இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நிறைய இரக்க குணம் இருக்கும், கருணை உள்ளமும் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இவங்களால பொறுத்துக்கவே முடியாது. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகர ராசிக்காரங்க தான். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மகர ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி மானான சனி பகவான். சனி பகவான் என்பதனாலே இவங்கக்கிட்ட கொஞ்சம் இரக்க குணம் இருக்கும். அதே மாதிரி இந்த ராசி வந்து ஒரு இரட்டை ராசி அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெண் ராசி. இந்த ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா கடல் குதிரை போன்ற ஒரு வடிவத்தை உடைய ஒரு சின்னமாக இவங்களுடைய ராசி சின்னம் அமைந்திருக்கும். இந்த ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் 2, 3, 4 பாதங்களும், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்களும், அவிட்டம் 1, 2 பாதங்களும் இந்த மகர ராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி இவங்க கொஞ்சம் சிக்கனவாதிகளும் கூட. விடாமுயற்சி இவங்க கிட்ட நிறைய இருக்கும். விருப்பம் உள்ளவர்களை தான் அதிகம் தேடுவாங்க. அதே மாதிரி வியாபாரம் தொழிலெலாம் நல்ல ஒரு நோக்கம் இருக்கும். ஏதாவது ஒன்று பண்ணி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இவங்க ஒரு குறிக்கோள் உடையவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலைக்கு தகுந்தவாறும் தன்னை மாற்றிக்கிட்டு அதற்கேற்ற செயல்படக்கூடியங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்க கிட்ட பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விளம்பரத்தை விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி கொஞ்சம் முன்கோபம் உங்களுக்கு வரும். எந்த ஒரு விஷயத்த இவங்க கிட்ட அன்பாக சொன்னாலும் அதை ஏற்றுப்பாங்க. அதே அதிகாரமாக மிரட்டுற மாதிரி சொன்னோம் அப்படின்னா எப்பவுமே அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி அதை சொல்கிறதையும் செய்ய மாட்டாங்க, வளைந்து கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகார தோரணையோடு சொன்னீங்க அப்படின்னா இவங்க வளைந்து கொடுக்க மாட்டாங்க. சரி, இந்த மகர ராசி அன்பர்களுடைய தோற்றம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வசீகரமான தோற்றம் உடையவர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்று தேடிட்டு தொலைக்கிற மாதிரியே உங்களுடைய வாழ்க்கை பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி போராட்டம் கலந்த வாழ்க்கையை தான் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். எதிரிகளை வெல்லக்கூடியங்க இந்த மகர ராசி அன்பர்கள். மதிப்பு, மரியாதை இதெல்லாம் நிறையவே இவங்கக்கிட்ட எதிர்பார்க்கலாம். ஆராயும் திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏதாவது நம்ம அவங்கக்கிட்ட சொல்ல போனோம் அப்படின்னா கூட அடுத்து என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய கண் பார்வை அமைந்திருக்கும். எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும். நிர்வாக திறமை இவங்கக்கிட்ட சிறப்பாகவே இருக்கும். எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னைத்தானே அழகுபடுத்தி கொள்வதிலையும் கொஞ்சம் விருப்பம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சாப்பாட்டு பிரியர்கள் அப்படின்னு உங்களை சொல்லலாம். சாப்பாட்டை எந்த ஒரு பொருளையும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. எல்லா பொருளையும் விரும்பி சாப்பிடக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் பாவத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருதார யோகம்லாம் இருக்குது. வாழ்வில் வெற்றி பெறக்கூடியவங்க இவங்க. இசை, பாட்டு, கலை நிகழ்ச்சி இதிலெல்லாம் கலந்து கொள்ளணும் அப்படின்னா ஆர்வம் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க வாக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அது பளிச்சிரும். அதே மாதிரி இவங்க யாருக்கிட்டையாவது இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு ஓரளவுக்கு கணிச்சு சொல்லுவாங்க. அதே மாதிரி அங்கே நடக்கும். அந்த மாதிரி வாக்கு ஒரு சில இதெல்லாம் இவங்க சொல்கிறது பலிக்கும். அதே மாதிரி குடும்பத்திற்காக அதிகம் பாடுபடக்கூடியவங்களாகவும் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர நாடன் குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், நெருக்கடிகள் அனைத்தையும் காணாம போக்குவார் அப்படின்னு சொல்லலாம். அரசு வழியில இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. அதே மாதிரி வழக்கு விவகாரங்கள்ல இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு சாதகமான பதில் இந்த டைமு கிடைக்கும். ராகுவினால நீங்க மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால, உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக தான் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வரவு படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்திலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமெல்லாம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி வேலைக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தகவல் உங்களை தேடி வர இருக்கு. மாத பிற்பகுதியில் புதன் பகவானும் உங்களுக்கு யோகத்தை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால இழுபறியாக இருந்த ஒரு சொத்து விவகாரம் கூட உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சூரியனை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும்.
மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வந்த அனைத்து சங்கடங்களும் ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டைமில் ராகு, குரு, செவ்வாய் இவங்க எல்லாமே உச்சத்தில் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. உடலில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப நாளாக உடல் நலத்தில் பாதிப்புகள்லாம் இருந்திருக்கும். தோல் சம்மந்தமான பிரச்சனையோ அல்லது வயிறு சம்மந்தமான பிரச்சனையோ உங்களுக்கு இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனையை பாதிப்புகள்லாம் கூட படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருகின்ற நாட்கள் ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படுவீங்க. தொழிலில் போட்டியில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். எதிரிகளால் சின்ன சின்ன தொல்லைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். அந்த தொல்லையெல்லாம் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிரிகள் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக நீங்கள் முயற்சி செய்த ஒரு விஷயம் அது முடியாது அப்படின்னு ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்ச விஷயம் கூட இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. அதே மாதிரி வீடு கட்டுவதற்கான யோகமெல்லாம் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். உங்களுடைய வருமானம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அரசு வழியில் ஏற்பட்ட சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள்லாம் கூட படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பெரியவர்களுடைய ஆதரவும் உங்களுடைய குல தெய்வத்தோட ஆதரவும் பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். அதனால் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மகர ராசியில் அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரையிலும் நிறைவேறாமல் நிறைய விஷயம் இழுபறியாக இருந்திருக்கும். இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. உடல் நலத்தில் ரொம்ப நாளாக பிரச்சனை ஒன்று இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனையோ அல்லது வயிறு சம்மந்தமான பிரச்சனையோ இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை பாதிப்புகள்லாம் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த அந்த போட்டிகள் எல்லாம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு கூட இந்த டைமும் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானின் பார்வையும் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தொழிலில் கூட ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு தோய்வான நிலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி படிப்படியாக நீங்கள் முன்னேற போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். தெய்வ அருள் பரிபூரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரியவர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. முன்னோர்களின் ஆசியும் உங்களுக்கு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம், இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமில் வீடு கட்டுவதற்கான யோகமோ அல்லது வீடு வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. நன்மையே நடக்கும்.